வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொர்க்கம் வர்சஸ் நரகம்ங்கிற ஒரு புதிர். இதில் ரெண்டு கதவுகள் இருக்குது. ரெண்டு கதவுகளையும் ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கதவை திறந்தா சொர்க்கத்துக்கு போகலாம், இன்னொரு கதவை திறந்தா நரகத்துக்கு போகலாம். ஆனால் போனால் திரும்பி வர முடியாது. இந்த ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸில் ஒருத்தர் உண்மை பேசுவார், இன்னொருத்தர் பொய் பேசுவார். ஆனால் யார் உண்மை பேசுவா யார் பொய் பேசுவா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இந்த ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்டையும் நாம் என்ன மாதிரி கேள்வி கேட்டால் சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிறது தான் புதிர். அது என்னன்னு யோசிங்க. நான் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரே கேள்வி தான் கேட்க போகிறேன். சொர்க்கத்துக்கான கதவு எதுன்னு அந்த செக்யூரிட்டியை கேட்டால் என்ன சொல்லுவான்னு இந்த செக்யூரிட்டியை கேட்பேன். இவன் உண்மை பேசுகிறவனா இருந்தா அந்த செக்யூரிட்டி பொய் பேசுவான். அப்போ அவன் தப்பான பதில் தான் சொல்லுவான். அந்த பதிலை உண்மை பேசுகிற இவன் மாத்தாம சொல்லுவான், அதாவது தப்பான பதிலை. இப்போ இடது பக்க செக்யூரிட்டி கிட்ட சொர்க்கத்துக்கான கதவு எதுன்னு வலது பக்க செக்யூரிட்டியை கேட்டா என்ன சொல்லுவான்னு கேட்பேன். இவன் பொய் சொல்றவன், அதனால வலது பக்க செக்யூரிட்டி உண்மை சொன்னாலும் அதை மாத்தி பொய்யாதான் சொல்லுவான். தப்பான கதவையே இவனும் சொல்லுவான். ரெண்டு பேருமே தப்பான கதவை தான் சொல்லுவாங்க. அதனால அந்த கதவை தவிர்த்துட்டு பக்கத்துல இருக்க சொர்க்கத்துக்கான கதவை நான் திறந்துட்டு போயிடுவேன். ஒருவேளை வலது பக்கம் இருக்கிறவன் பொய் சொல்றவனாவும் இடது பக்கம் இருக்கிறவன் உண்மை சொல்றவனாவும் இருந்தாலும் இதே பதில் தான் வரும். இதே சொல்யூஷனுக்கு தான் நம்ம வந்து சேருவோம். நன்றி.